Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, சுயபுத்தி போனாலும் சொல்புத்தி வேண்டும். சொந்தமாக சிந்திக்காமலும் மற்றவர்களிடம் அறிவுரை கேட்காமலும் செயல்படும் போது சில வேளையில சிலர் சிக்கல்ல மாட்டிக்கொள்வதை நம்ம பார்த்துருப்போம். அதற்காகத்தான் நம்ம முன்னோர்கள் சொந்த புத்தி வேண்டும், இல்லைன்னா சொல் புத்தியாவது கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஊர்ல ஒரு ஜென் துறவி ஒருத்தர் இருந்தார். அவர் ஒவ்வொரு கிராமத்துக்கும் சென்று மக்களுக்கு நீதி கதைகள், போதனைகள் போன்றவற்றை சொல்லிக்கிட்டே வருவார். அவர் ஒரு நாள் ஒரு ஊருக்கு வந்தார். அங்கு சுமார் ஒரு மாதம் வரை தங்கிவிட்டு வேறு ஊருக்கு செல்ல தனது மாட்டு வண்டியை தயார் செஞ்சிட்டு இருந்தார். அப்போது அந்த ஊர்ல இருந்த ஒருத்தன் அவர்கிட்ட வந்து ஊர் ஊராக தானும் உங்களுடன் வந்து விடுவதாக சொன்னான். இதை கேட்டதும் அவனை பற்றி அக்கம் பக்கத்துல விசாரிச்சாரு துறவி. அவன் ஒரு அனாதை என்று அறிந்து அவன் மேல அனுதாபப்பட்டு அவனையும் சேர்த்து கொண்டு பொருட்களையும் கட்டி கொண்டு அடுத்த ஊருக்கு அவர்கள் பயணமானாங்க. துறவி வண்டியில முன்னால் அமர்ந்திருந்தார். அவன் வண்டிக்கு பின்னால அமர்ந்திருந்தான். துறவி அவன்கிட்ட, தம்பி, பின்னால உள்ள பொருட்கள் ஏதாவது கீழே விழுகுதான்னு பார்த்துக்கிட்டே வா அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச தூரம் பயணம் செஞ்ச பிறகு ஓரிடத்துல இளைப்பாறதுக்காக நிறுத்தினாங்க. அப்போது வண்டியின் பின்பக்கம் வந்த துறவி சில பொருட்களை காணாம விக்கி தவித்தாரு. அவங்கிட்ட பொருட்கள் எங்க அப்படின்னு கேட்டாரு. அவன் சில பொருட்கள் கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னான். இவர் கீழே விழுந்ததா, எடுத்து வச்சிருக்க வேண்டியது தானே அப்படின்னு துறவி கேட்க, அதற்கு அவன், நீங்க பொருட்கள் விழுகுதான்னு பார்க்கத்தானே சொன்னீங்க அப்படின்னு சொன்னான். அவன் அவர் சொன்னதை அப்படியே செய்ததாக சொன்னான். துறவி கீழே விழுந்ததை பத்திரமாக எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னதை அவன் அப்படியே குறுகிய மனப்பான்மையில எடுத்துக்கொண்டான். என்ன பையன் இப்படி இருக்கானே அப்படின்னு துறவி சலித்து கொண்டார். அடுத்து அவர் பயணத்தை தொடங்கினார். அந்த தடவை துறவி அவன்கிட்ட கீழே ஏதாவது விழுந்தாலும் பிடிச்சி எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். சிறிது தூரம் சென்றதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல இளைப்பாற மறுபடியும் வண்டி நின்னுச்சு. துறவி வண்டியை விட்டு இறங்கி வண்டிக்கு பின்னால வந்து பார்த்தா வண்டி பின்பக்கம் முழுவதும் மாட்டு சாணமாக இருந்தது. அவன் கையில சாணம் இருந்தது. துறவி, என்ன தம்பி வண்டியில இவ்வளவு சாணமா இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அதற்கு அவன், நீங்க தானே ஐயா எது கீழே விழுந்தாலும் எடுத்து வைங்கன்னு சொன்னீங்க, அதான் எடுத்து வச்சுக்கிட்டே வந்தேன் அப்படின்னு பதில சொன்னான். அவன் பதில கேட்டு துறவி அவன் அறியாமையை நினைச்சு கவலைப்பட்டாரு. சொல்வதை அப்படியே அர்த்தம் எடுத்துக்கொள்கிறானே, கொஞ்சம் கூட பகுத்து ஆய்ந்து பொருள் விளங்கி சமயோஜிதமாக செயல்பட மாட்டேன்றானே அப்படின்னு மிகவும் வருத்தப்பட்டாரு. அவன் சிறுபிள்ளைத்தனமான புத்தியை மாற்றி அவனை நல்ல அறிவாளியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு அவர் தனக்குள்ள நினைத்து கொண்டு அருகில் இருக்கும் ஊரை நோக்கி பயணமானார். அவனையும் கூட்டிக் கொண்டு.
இந்த கதையில வரும் மனிதர்களைப் போலத்தான் நம்மில்ல பெரும்பாலானோர் இருக்காங்க. சொல்ற சொல்லையும் அப்படியே அர்த்தம் கொள்ளாமல் அதனை பகுத்து உள் அர்த்தத்தை அறிந்து அதற்கேற்ப சமயோஜிதமாக செயல்பட வேண்டும். சொன்னதைத்தான் செய்தேன் அப்படிங்கிற மனப்போக்கை தவிர்த்து கொஞ்சம் நம்ம புத்தியையும் செயல்படுத்தினா நாம நிறைய செயல்களை சாதிக்க முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.